World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
திருச்சியை சேர்ந்த மகேஸ்வரி அம்மாவை ரைட் ஒரு 10 நிமிடங்கள் உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா பிரம்மா தஸ்வை ஸ்ரீ குருவே நமக. சரியா இருக்குங்களா? ஆமாங்கிறது சரி. மேடையில் அமர்ந்திருக்க அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சு, குருமார்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா, அன்னைக்கு வந்து அம்சா நிலைங்கிறத பற்றி தான் பேச வந்திருக்கிறேன். இன்னைக்கு அம்சா நிலை அப்படிங்கிறதான் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அம்சா நிலையில் வந்து உங்களுக்கு ராசி இப்போ வந்து சூரியனோட நட்சத்திரம் இன்றைக்கி வந்திருக்குங்க. காலைல 11:30லேருந்து உங்களுக்கு சூரியனோட நட்சத்திரம் உத்திரம் சிம்ம ராசியில் வந்து உங்களுக்கு வந்திருக்குது ஐயா. இப்போ வந்து 11 நைட்டு 12 மணிக்கு மேலே 1 மணிக்கு குழந்தை பிறந்ததுன்னா என்ன எந்த பாதத்தை போடுவீங்க? யாருமே கேட்கலைங்க எனக்கு. அதான் ஐயா, நைட்டு 11 1 மணிக்கு போல் குழந்தை பிறந்துச்சுன்னா இப்போ வந்து ராசியில் எந்த ராசி போடுவீங்க? இன்னைக்கு கோச்சாரத்துக்கு சொல்லுங்கள். அம்சா நிலையை பற்றி தான் பேச வந்திருக்குங்க. இன்னைக்கு ராசியில் வந்து உங்களுக்கு உத்திரம் பாதத்தில் நைட்டு 1 மணிக்கு குழந்தை பிறந்ததுன்னா எந்த ராசியாக போடுவீங்க? எந்த ராசியாக போடுவீங்க? ஐயா, இன்னைக்கு அம்சா நிலையை பற்றி தான் பேச வந்திருக்கேன். அவர் என்ன கனெக்ஷன் பண்ணல.
ஐயா, சற்று அமைதியாக இருந்து அம்மாவுடைய பேச்சை கேட்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். கொஞ்சம் இந்த அண்ணா சீனிவாசனா, இங்கதான் சத்தம் அதிகமா வருது, கொஞ்சம் பார்த்துங்க, பேசுங்க.
இன்னைக்கு அம்சா நிலையை பற்றி தாங்க பேச வந்திருக்கேன். 1 மணிக்கு நைட்டு இன்னைக்கு உத்திர நட்சத்திரம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு 11:30 மணியிலிருந்து 1 மணிக்கு குழந்தை பிறந்ததா அது எந்த ராசியில போடுவீங்க?
வேற ஒன்றும் இல்லைங்க, இப்போ இதே தேவையில்ல. 6 மணி நேரம் கொண்டது உங்களுக்கு ஒரு பாதம். எவ்வளவு? 6 மணி நேரம் கொண்டது. அப்போ 11:30லேருந்து நைட்டு 11:30 உங்களுக்கு போச்சுன்னா 2 பாதம் முடிஞ்சு 3ஆம் பாதம். அப்போ கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம்ங்கிறத நீங்கள் போட்டுடணும். அப்போ 6 மணி நேரம் கொண்டது ஒரு பாதம்னா உங்களுக்கு 24 நேரம் கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா 4 பாதம் உங்களுக்கு முடிஞ்சிடும். அப்போ ஈஸியாக சொல்லிடலாம் இல்லைங்களா? அப்போ எந்த ராசியில் போகுதுன்னு இதாங்க ஃபஸ்ட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி ராசியில் இப்போ உத்திரம் ஒவ்வொரு அம்சா ரீதியும் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்தில் வந்து 6 8 வருதா, நம்மளுடைய ராசி 6 8 வருதா, திரிகோண நட்சத்திரத்தில் எடுத்து போகுதா அப்படின்னு மிக மிக முக்கியமாக பார்த்துக்கணுங்க. அப்போ தான் வாழ்க்கையில் வந்து நமக்கு எந்த இதில் போகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ராசியோடைய அமைப்பு சொல்லணுங்கிறதுக்காக சொல்லியாச்சுங்க. சூரியன் ஒரு மாதத்துக்கு கணக்கிறது வந்து செல்றது வந்து பார்த்திங்கன்னா 3 மணி நேரம், 3 நாள் 8 மணி நேரம் கிடக்குங்க. ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு 3 நாள் 8 மணி நேரம் கொண்டது ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கும். ஒரு மாதம் ஃபுல்லும் அந்த கட்டத்தை வந்து கடந்து போவார். ராசி 2.25 நாள் 54 மணி நேரம். அப்போ 80 மணி நேரம் சூரியன் கடந்து போகும். சரிங்களா? இப்போ நம்மளுடைய இது சனி பெயர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சனியோடைய அமைப்புக்கு நமக்கு எல்லாருமே நினச்சிட்டு இருப்பாங்க, எனக்கு மிதுன ராசிக்கு 7.5 சனி இல்லை, அதே வந்து துலா ராசிக்கு 7.5 சனி இல்லை அப்படின்னு. சரி, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்க, திருவாதிரையெல்லாம் பிறந்துட்டீங்க, உத்தரத்தில் பிறந்திருக்கிறீங்க, கேட்ட ரேவதியை ஆயில் இதெல்லாம் பிறந்திருக்கிறீங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் 7.5 சனி இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக உண்டு. திருவாதிரையில் வந்து உங்களுக்கு ராகுவோட நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தை தவிர்த்து மற்ற 2, 3, 4 பாதங்களுக்கு உங்களுக்கு 7.5 சனி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. யார் யாருக்கு? சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க 2, 3, 4, புதனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாதம், அதாவது 2, 3, 4 பாதங்கள். அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனோட நட்சத்திரம் 1, 2, 3, 4, அதே 1ஆம் பாதம் கிடையாது. அப்போ மற்ற நட்சத்திரத்துலையும் பார்த்துங்க உங்களோட ராசியில். அதே வந்து மிருகசிரி அந்த சித்திரை செவ்வாயோட நட்சத்திரத்தில் போகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த 7.5 சனியை வந்து தாக்கும். அதாவது செவ்வாயோட நட்சத்திரத்தில் உங்களுக்கு 1ஆம் பாதம், அதே 4ஆம் பாதம். அது இப்போ கோச்சாரத்தில் ரீதியாக பார்த்தீங்கன்னா அம்சால கணக்கெடுக்கும் பார்க்கும்போது சுக்கிரனோட நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், அதே செவ்வாயோட நட்சத்திரம் 7.5 சனிக்கு தாக்கும். ஏன்னா அம்சால வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உச்சம் பெற்று உங்களுக்கு வாக்கிய பிரகாரம் துலாத்தில் இருப்பார். அப்போ சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாயோட நட்சத்திரம் 2ஆம் மாதம் பிறந்தவங்களுக்கு வாக்கு சனியாக இருக்கும். அப்போ ராசி அம்சால இரு நிலைப்பாடுகளையும் பாருங்க.
அப்போ எந்த நட்சத்திர கோச்சாரத்தில் வந்து சனியோடைய அமைப்பு எந்த நட்சத்திரத்தில் வந்து செல்றாரு, நமக்கு 6, 8 நட்சத்திரத்தை சென்று போகுதா, அப்போ ஆப்ரேஷன் பண்ணுறோமா, மிக முக்கியமாக பார்க்கணும். சரிங்க. அதே வந்து திசா இது சனியோட இதுக்கு வந்து பார்க்குற தன்மையை சொல்லியிருக்கேன். ராசி அந்த அம்சால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திசாபுத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நினைப்போம் நின்ற பாதம் எந்த பாவகம் அதை தான் நம்ம எடுத்துக்கிட்டு திசாபுத்தி பலன்களாக சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் வராதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாவமும் வந்தாலும் கூட எந்த நட்சத்திரத்தில் எந்த திசா செல்லுகிறதோ அதை சார்ந்தா செல்லும். இப்போ சூரிய திசா வந்து இப்போ அம்சால வந்து திசா புத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எந்த திசா வந்து எந்த நட்சத்திர சாரங்கள் செல்லுதோ அதன் ரீதியாக தனுசு மண்டலது மீனம், மேசம் டு கடகம், சிம்மம் டு விருச்சகம் திண்ணி பார்த்துக்கணுங்க.
அம்மா ஒரே நிமிஷம்.
உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்ரா திசா ஓடுது, ராகுவோட நட்சத்திரத்தில் எடுத்து போகுது. அப்போ அந்த 20 வருஷமும் தனுசுல இருந்து தாங்க ஆரம்பிக்கும். 20 வருஷமும் தனுசுல வந்து 5 வருஷம், மகரத்தில் 5 வருஷம், கும்பத்தில் 5 வருஷம், மீனத்தில் 5 வருஷம் எடுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை எடுத்து செல்லுது. இப்போ ராகு வந்து சுக்கிரன் வந்து திருவாதிரையில் நின்றுட்டார் மிதுன ராசியிலன்னா அந்த புதனோடைய அதோட இல்லை. ஆனால் அது அம்சாவில் வந்து எங்கேருந்து செல்லுதுன்னா அந்த சுக்கிரன் என்ற இடத்துலேருந்து தனுசு மண்டலத்துலேருந்து செல்லுது. அப்போ அதுதான் வாழ்க்கையை நோக்கி அந்த 20 வருஷமும் அதை சார்ந்தான் போவோம். அப்போ திருமண வாய்ப்பு 7ஆம் இடத்துல வருது அப்படின்னா லக்னத்துக்கு மிதுன லக்னம், சுக்கிரன் லக்னத்திலே இருக்காரு, திருவாதிரை நட்சத்திரம். அப்போ திருமண வாய்ப்புகள்ங்கிறது அந்த 5 வருஷம் தனுசுக்குள்ளாரையே நடந்து முடிஞ்சிடும். ஏன்னா திருமண வாய்ப்புகள் அங்கே கொடுக்குறாரு. அதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டானது வருது அப்படின்னா அந்த ஒரு இதில் மிதனத்துக்கே வச்சுங்க, சந்திரன் திசா ஓடுது அப்படின்னா சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து கேதுவோட நட்சத்திரத்தில் போகிறாருன்னா கேது நட்சத்திரத்தில் வந்து 7 வருஷத்தில் வந்து முடிகிற நேரத்தில் தான் உங்களுக்கு வருமானம் ரன்னிங் பண்ணுவார். அதாவது 1.5 வருஷம் 1.5 வருஷம், கேது 7 வருஷம். அப்போ மேசத்துலேருந்து உங்களுக்கு 1.5 வருஷம், ரிஷபத்தில் 1.5 வருஷம், மிதுனத்தில் 1.5 வருஷம், கடகத்தில் வந்து 1.5 வருஷம். அப்போ 1.5 வருஷம் முடியும் நேரத்தில் தான் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று உங்களுக்கு கேதுவோட இதில் ஒரு தொழில் சார்ந்தது வருமானம் சார்ந்தது ரன்னிங் கொடுப்பாரு. அப்போ திருமண வாய்ப்புகளும் நம்ம கொடுக்கும், குடும்ப உறுப்பினர் கொண்டாந்து சேர்ப்பது. அப்போ அம்சா ரீதியாக உங்களுக்கு பலாபலனை எடுத்து கூறும்போது நல்லா ஒரு இதாக வருங்க. சரி, அதே வந்து தர்ம கர்மாதிபதி யோகம்.
அம்மா ஒரே நிமிஷம். சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் சிவசூரியன் ஐயா, டாக்டர் சிவசூரியன் ஐயாவை வருக வருக என வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன்.
தர்ம கர்மாதிபதி யோகம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த லக்னத்துக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது, நம்ம எவ்வளோதான் அடிபட்டு கிடந்தாலும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறோன்னா எந்த நட்சத்திரமாவது வந்து பார்த்தீங்கன்னா திரிகோண நட்சத்திரம் எடுக்குதான்னு பாருங்கள், லக்கணத்துக்கு இல்லை காலச்சக்கரத்துக்கு. அப்படி எடுத்து வந்துருச்சுன்னா உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு. நம்ம கீழ் மட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பே வராது. எப்படியும் எவ்வளோ அடி அடித்தாலும் நம்ம செத்தாலும் பொழைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி தாங்க. ஆனால் லக்னத்துக்கு திரிகோணாதிபதி நட்சத்திரம் எடுத்திருக்கா இல்லை எந்த கிரகங்கள் திரிகோணாதிபதி காலச்சக்கரத்து நட்சத்திரத்தில் போகுதுன்னு பாருங்க. அது ராசியாக இருந்தாலும் சரி அம்சாவாக இருந்தாலும் சரி. அப்போ நம்மளுடைய வாழ்க்கை பயணம் நல்லா இருக்கு அப்படிங்கிறது அது. அதே தர்ம கர்மாதிபதி யோகத்தில் எந்த திசாவாது நடக்கும்போது இப்போ மீன லக்கணமாக இருந்து அவங்களுக்கு வந்து சூரியனுடைய அமைப்பில் போகுது, குருவோட நட்சத்திரம் கடகராசியிலேருந்து போகுது அப்படின்னா இப்போ அவங்களுடைய சிம்மராசிக்கு உண்டானது கர்ம தர்மம். அதே அந்த தர்மம் திரும்பி புனர்பூசத்தில் 1ஆம் பாதம் எடுக்கும்போது மேசத்துலேருந்து ஆக்டிவேஷன் ஆகும். அப்போ தொழில் வாய்ப்புகள் வருமானங்கள் உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். ஆனால் ஒரு மோட்ச ராசியில் வந்து எடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில் வந்து கஷ்டங்கள் நஷ்டங்கள், அது மோட்சமும் கர்மமும் சேர்ந்து நட்சத்திர சாரங்கள் போகுது ராசியிலையும் அம்சாலையும் பிறப்போட அதில். அப்போ கஷ்டங்களையும் அது நஷ்டங்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மோட்ச ராசின்னா ஏமாற்றங்களை ஏற்படுத்த செய்யும். ஆன்மீகம் போனால் போகுது, எவ்வளோ வந்தாலும் சம்பாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாரி ஏமாந்தாலும் அந்த மோட்ச ராசிக்கு உண்டானது கிரகங்களுடைய பலாபலனை நமக்கு கொடுக்குதுங்க. அப்போ எந்த இதாக இருந்தாலும் உங்களுடைய நவகிரகங்கள் எந்த நட்சத்திரத்திலிருந்து உங்களுக்கு காலச்சக்கர ரீதியாகவும் ராசி அம்சம் வழியாகவும் எப்படி செல்றதுங்கிறத முத பார்த்துக்குங்க. அந்த யோக நிலையும் பார்த்து செல்லும்போது மிக அற்புதமாக பலாபலனை அனுபவிக்கலாம். சொல்லும்போது நல்லாயிருக்கும். மிக்க நன்றிக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றிங்க.
அண்ணா அப்படியே மைக் எடுங்க.
ஐயா, ஜோதிட முத்துக்கள்ங்கிற புக்கு வந்து 50 ரூபா பண்ணியிருக்கேங்க. புக்கு கொண்டு வந்திருக்கேன், வாங்குறவங்க வாங்கிக்கோங்க. என்னோட 100 ரூபாங்கிறது மதிப்பு. இப்போ முதல் முதலாக போட்டிருக்கிறனால புக்கு ஒன்று போட்டிருக்கேங்க. 50 ரூபா. 93 61 58 81 14ங்க எனது நம்பர்.
இன்னொரு சொல்லுங்கம்மா.
93 61 58 81 14. ஆனால் மொபைல் நம்பரில் எந்த காரணத்தை கொண்டு 0 சேர்த்து வாங்கிடாதீங்க, எப்போ வாங்கினாலுமே.
சரிங்க, மிக்க நன்றிங்க.
நன்றிங்க.
அம்மாவுக்கு பொன்னாடை போர்த்தி ஐயா அவர்கள் கௌரவிக்கிறார். மிக்க நன்றிங்கம்மா. வாங்க.